சினிமாவில் மார்க்கெட் போன நடிகைகள் சீரியல் பக்கம் செல்வது போன்று பாஜகவில் மார்க்கெட்டை இழந்து அதிமுக பக்கம் சென்றவர்தான் நடிகை GayathriRaghuramm. சினிமாவில் இவர் போட்ட நடனம் ஃபேமஸ் ஆனதோ இல்லையோ, ஊடகங்கள் முன்னால் கண்ணீருடன் இவர் கொடுத்த பேட்டி இவரை அதிமுகவில் சேர்த்தது. இது ஒரு புறம் என்றால், மகளிர் தின நிகழ்ச்சி ஒன்றில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட GayathriRaghuramm செய்தியாளர்களை சந்தித்தார்.
எல்லாம் வந்து இந்த ஒரு தந்திரத்தை பண்ணி கூட்டணியை பத்தி பேசி கூட்டணியை பத்தி கூட்டணி இல்லாமலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கட்சி. அதை யாரும் மறந்துடக்கூடாது. மக்களுக்காக எத்தனை வாரி வாரி கொடுத்த திட்டங்கள் நீங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அப்போது எட்டாவது பிள்ளைகள் கடவுள் வாழ்த்து பாடலை மனப்பாடம் செய்தால் எப்படி ஒப்பிப்பார்களோ அதே போல புரட்சித் தமிழர் எடப்பாடி ஐயா ஐயா என GayathriRaghuramm பேசியது இது நாள் வரை அதிமுகவின் பெண் தலைவர்கள் அடையாளமாக இருந்த கோகுல இந்திரா, வளர்மதி, கீர்த்திகா முனுசாமி போன்றோரை பின்னுக்கு தள்ளும் வகையில் இருந்தது.
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அத்தி கிடவு அவினாசி திட்டம் இன்னைக்கு அத்தனை விவசாயிகள் மனசுல வந்து ஒரு ஒரு அப்படி ஒரு வாழ்த்து வாழ்த்திருக்காங்க.
இப்படி மூச்சு முட்ட மனப்பாடம் பண்ணியதை ஒப்பித்த காயத்ரி ரகுராமிடம் செய்தியாளர் ஒருவர், மேடம், annamalai கூட்டணி பற்றி பேசியிருக்கிறாரே என கேட்க, அதற்கு அவர் ஆவேசமாக பதிலளித்துக் கொண்டிருந்தார். இவர் இப்படி ஆவேசமாக பேச, ஆனால் பின்னணியில் வசூல் ராஜா படத்தில் வரும் சிறுக்கி சிறுக்கி வந்தா சீனா தானா டோய் பாட்டு ஓட செய்தியாளர்கள் சிரிப்பை அடக்கி கொண்டு GayathriRaghuramm பேட்டியை பதிவு செய்தனர். யாருடா அது, எங்க அக்கா ஆவேசமாக பேசும்போது இப்படி சுருக்கி சுருக்கி வந்தா சீனா தானா டோய் என்ற பாட்டை போட்டது என GayathriRaghuramm ரசிகர் மன்றத்தினர் வேதனையில் சமூக வலைதளங்களில் புலம்பி வருகின்றனர். டிஎன் நியூஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராம்கியுடன் உங்கள் மணிகண்டன்.
கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்றேன். அவர் அந்த ப பயத்துல தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக வாய்க்கு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து மேல என்னென்னலாம் பழி பேச முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா டைரக்டா சொல்றதுக்கு அவருக்கு வந்து தைரியம் இல்லை. ஆனா இன்டைரக்டா சொல்றதா நினைக்கிறாரு. அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து லூஸ் டாக் தான். அது வந்து நம்ம யாரும் வந்து பெருசா பொருட்டுப்பட தேவையில்லை அப்படின்னு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.